கும்பலா சேர்ந்து கொள்ளையடிச்சுட்டாங்க.
எதை காணோம்? எப்ப காணோம்? எங்க காணோம்?
என் ஊரை காணுங்க.
என்னது ஊரை காணோமா?
லூசு பையலா.
4 வருஷத்துக்கு முன்னாடி பொழப்ப தேடி வெளியூர் போயிருந்தேன். இன்னைக்கு தாயா வந்தேன். திரும்பி வந்து பார்த்தா குண்டும் குழியுமா கிடந்த பாதையை காணோம், மண்டி கிடந்த கருவேல முள்ளையும் கத்தாலையும் காணோம், ஓடி பிடிச்சு விளையாடுற கீரி பிள்ளையும் பாம்பையும் காணாயா.
ஏன்பா, தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க இந்த 4 வருஷத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா. ஓ
அதுல தாய் திட்டம்னு ஒன்று இருக்கு.
ஓஹோ, ஆ
அந்த திட்டத்தை பயன்படுத்தி உங்க ஊர்ல குண்டும் குழியுமா இருந்த பாதையெல்லாம் தார் ரோடா போட்டாச்சு.
ஆ, அப்படியா?
இருண்டு போய் கிடந்த சாலைகளுக்கெல்லாம் தெருவிளக்கு வசதி வந்தாச்சு.
அடடே,
தூர்ந்து போன குளங்குட்டைகளெல்லாம் சரிப்படுத்தினதுனால பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி கிடைச்சிருக்கு.
ஆ, ஓ,
பாதையே இல்லாத சுடுகாட்டுக்கு கூட பாதை வந்துருச்சுப்பா.
அப்படிங்களா?
ஆமாப்பா, இப்ப ஊரே புதுப்பொலிவா மாறிடுச்சுப்பா.
ஓஹோ, ஆஹா.